வணக்கம், welcome to Jossy's kitchen. இப்போ நாம் ஒரு ஃபேஷனான உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே ரொம்பவே ஃபேஷன் ஆகி போச்சு. ஆமாம், கருப்பையில் ஏதாவது கட்டி இருந்தது அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காமல் கருப்பையே நம்ம அகற்றி விடுறோம். அதே மாதிரி சிறுநீரகத்தில் கல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கல்லை நம்ம எப்படி சிறுநீர் மூலமாக வெளியேற்றலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சிந்திக்காமல் சிறுநீரகத்தையே நம்ம அகற்றி எடுத்துடுறோம். இதே மாதிரி தான் நம்மளுடைய பித்தப்பையும். அந்த பித்தப்பையில் கற்கள் இருந்தது அப்படின்னா அந்த கற்களை நம்ம எப்படி மலத்தின் மூலமாக வெளியேற்றலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்காமல் பித்தப்பையையே நம்ம அகற்றிருந்தோம். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது மிகவும் தப்பு. கடவுளுடைய படைப்பில் மனித உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் ரொம்பவே முக்கியம். மிகவும் ஆச்சரியப்படத்தக்கக்கூடியது தான் அந்த உறுப்புகள் எல்லாமே. ஒன்றொன்றுக்கும் ஒவ்வொரு வேலையை கடவுள் வந்து படைச்சிருப்பாரு. ஒன்றொன்றும் ஒவ்வொரு வேலையை கண்டிப்பாக செஞ்சே தீரணும். அதுக்குரிய வேலையை மற்ற ஆர்கன் பண்ணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது. இதயத்திற்கு ஒரு வேலை கொடுத்துருந்தாரு அப்படின்னா இதயம் அதனுடைய வேலையை மட்டுமே செய்யும். கல்லீரலுக்கு ஒரு வேலைனா கல்லீரல் அதனுடைய வேலையை தான் செய்யும். இப்போ பித்தப்பையினுடைய வேலையை கல்லீரல் செய்ய முடியாது. கல்லீரலுடைய வேலையை வந்து இதயம் செய்ய முடியாது. இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு உறுப்பை நம்ம அகற்றி எடுத்தோம் அப்படின்னா அதற்குரிய வேலையை யார் செய்வா? ஆமாம், இன்றைக்கி நம்ம பித்த பையில் இருக்கக்கூடிய அந்த கற்களை 3 நாட்களில் எப்படி மலத்தின் மூலமாக வெளியேற்றலாம், ரொம்ப இயற்கையான மருந்தை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிள். இதற்காக நீங்கள் பித்த பையை அகற்றணும் அப்படிங்கிறது இல்லை. நிறைய பேர் நான் கேள்விப்பட்டதிலே பார்த்துருக்கேன். நிறைய பேர் எனக்கு வந்து பித்தப்பையை ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் பொதுவாகவே நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் கார்போஹைட்ரேட் இருக்கும், ப்ரோட்டீன்ஸ் இருக்கும், கொழுப்பு இருக்கும். இப்போது நம்ம உமிழ்நீர் வந்து நமக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது நிறைய பேர் தெரியாமலே இருக்கும். நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். நம்ம சாப்பிடக்கூடிய உணவானது வாய்க்குள்ளேயே நமக்கு பாதி வேலையை முடிச்சிடணும். அந்த அளவுக்கு நன்றாக கூழாக அரைச்சி தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேர் அவசர உலகத்தில் வாழ்கிறதுனால அப்படியே நம்ம விழுங்கிடுறோம். அப்போ வாய்க்கு அந்த உமிழ்நீருக்கு வேலை இல்லாமலே போயிடுச்சு. ஏன்னா நம்மளுடைய புரதம் செரிமானம் ஆகிறதுக்கு நமக்கு கண்டிப்பாக உமிழ்நீர் முக்கியம். ஏன்னா உமிழ்நீரில் நமக்கு ஆல்கலைன் இருக்குது. அப்போது நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய அந்த புரதமானது வாய்க்குள்ளேயே வேலையை முடிச்சிருது. அதுக்கப்புறமா நம்முடைய இரைப்பைக்கு வந்ததும் கார்போஹைட்ரேட் வந்து செரிமானம் ஆகுது. அது நமக்கு குளுக்கோஸாக மாற்றப்படுது. அதுக்கு எது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த இன்சுலின் தான் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறமா நமக்கு இரைப்பையிலிருந்து வெளியே வரக்கூடிய உணவானது சிறுகுடலுக்கு வரும். அப்போ அந்த சிறுகுடலுக்கு வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த பித்த நீர் வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். அந்த பித்தப்பை வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகி அந்த பித்த நீர் வந்து சிறுகுடலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உணவில் வந்து சேர்க்கப்படுது. அது எதுக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை நமக்கு செரிமானம் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. இப்போ நம்ம அந்த பித்தப்பையவே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்கணும். ஏன்னா அந்த கொழுப்பானது செரிமானம் ஆகாமல் உங்களுக்கு கல்லீரலை சுற்றி வந்து ஸ்டோர் ஆகும். ஏற்கனவே ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தீங்க, ஃபேட்டி லிவருக்கு நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் சந்திக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே அந்த கல்லீரலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு தான். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய ரத்தத்துலேயும் அந்த கொழுப்பானது கெட்ட கொழுப்பாக நமக்கு மாறிடுது. நல்ல கொழுப்பு கிடையாது, LDL அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பாக நமக்கு மாறிடுது. அப்போது இந்த பித்தப்பை பித்த நீர் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பித்த நீர் ஃபஸ்ட்டு, இந்த பித்தப்பை எதுக்கு முதல்ல உபயோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். அதனுடைய பயன்பாடுன்னு சொல்லி பார்க்கும்போது, பொதுவாகவே மனித உடலில் ரத்தத்தில் இரத்த வெள்ளையணுக்கள் இருக்கும், இரத்த சிவப்பணுக்கள் இருக்கும், இரத்த தட்டுக்கள் இருக்கும். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பகுதி பொருட்கள் இருக்குது. அதில் அந்த இரத்த சிவப்பணுக்களுடைய வாழ்நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 120 நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். 120 நாள் கழித்து நமக்கு அந்த இரத்த சிவப்பணுக்கள் வந்து இறந்து போயிடும். அந்த இறந்து போன இரத்த சிவப்பு அணுக்களை உங்களுக்கு கல்லீரலானது பிலியரி சிஸ்டம் மூலமாக உங்களுடைய பித்தப்பையில் பித்த நீராக உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடும். இப்படி தான் உங்களுக்கு பித்த நீரானது உங்களுக்கு ஸ்டோர் ஆகுது. ஆனால் இந்த மாதிரி உங்களுக்கு கொழுப்பு நிறைந்த அதிகமான உணவுகளை நீங்கள் உட்கொள்ளும் போது உங்களுடைய இரத்த சிவப்பணுக்கள் வந்து அந்த 120 நாட்களுக்கு முன்னதாகவே கூட உங்களுக்கு இறந்து போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது உங்களுக்கு அந்த கொழுப்பானது சரியாக செரிமானம் ஆகாமல் ரத்தத்தில் கெட்ட கொழுப்பாக மாறும். கெட்ட கொழுப்பாக மாறும்போது உங்களுக்கு இதயம் தொடர்பான நிறைய பிரச்சனைகள் ஏற்படலாம். முக்கியமாக நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா ஹார்ட் அட்டாக் வரும், உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துக்குமே நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே உங்களுக்கு பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் அங்கே போய் செக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் நான் போடுற வீடியோஸில் மருந்து மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஆனால் மருந்து மட்டும் நம்ம எதிர்பார்க்கறதை விட என்ன காரணத்தினால நமக்கு இந்த மாதிரியான ஒரு வியாதி வருதுன்னு அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நம்ம மருந்து தேடி செல்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இது பெரும்பாலும் என்ன காரணத்தினால வருது அப்படின்னு சொல்லிங்க அப்படின்னா, ஒபிசிட்டி, உடல் எடை அதிகமாக இருக்கும். சிலர் சடனாக குறைச்சிருவாங்க, கிராஜுவலாக அவங்க வந்து உடல் எடையை குறைக்க மாட்டாங்க. சடனாக வெயிட் லாஸ் பண்ணாங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி பிரச்சனை வரலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் சொல்கிறதெல்லாம் கட்டாயம் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது, வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போது நம்ம எண்ணெயில் பொரித்த உணவுகளை அதிகமாக சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணணும். முக்கியமாக இறைச்சி, ஆடு, மாடு, கோழி அந்த மாதிரியெல்லாம் நம்ம சிலர் தினமும் எடுத்துப்பாங்க. வாரத்தில் 3 நாட்கள் 4 நாட்கள் கூட எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு இணையாக நீங்கள் நார்ச்சத்து அதிகம் நிறைந்த உணவுப் பொருட்களை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈக்குவல் ஆயிரும். எப்படின்னா நீங்கள் காய்கறிகள், நார்ச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய காய்கறின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முட்டைக்கோசு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கீரைகள், பழங்கள் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஈக்குவல் ஆயிரும். அது நீங்கள் எடுத்துக்காமலேயே நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்த ரிப்பீட்டடாக சிலர் பொரிச்சு பொரிச்சு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இன்றைக்கி அந்த எண்ணெய் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா நாளைக்கு நாளன்னைக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் ரொம்பவே தப்பு. இதையெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், 99% கண்டிப்பாக நம்மளால் நல்ல ஒரு இது வராமல் நம்ம தடுக்கலாம். வந்த பிறகு நம்ம 100% எப்படி தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு க்ளீன் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஃபர்ஸ்ட்டு சேர்க்க போகிறது இந்த ஆலிவ் ஆயில் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா விர்ஜின் ஆலிவ் ஆயில் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆலிவ் ஆயில் பெரும்பாலும் நம்ம முகத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது இல்லை. பொதுவாக ஸ்கின்னுக்கு நம்ம தோலுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது இல்லை. உணவாகவும் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நமக்கு நல்லது. உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க கூட இது நீங்கள் உணவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். இப்போ இந்த ஆலிவ் ஆயில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு 20ல இருந்து 30 ml வரைக்கும் உங்களுக்கு வரும். 2 டேபிள் ஸ்பூன் நம்ம எடுத்தாச்சு. கூடவே நம்ம சேர்க்க போகிறது எலுமிச்சை. இந்த எலுமிச்சை தான் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த லெமன் வந்து நம்ம ஜூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எலுமிச்சை ஜூஸ் கிட்டத்தட்ட நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு 15 ml வரும். உங்களுக்கு என்னுடைய டேபிள் ஸ்பூன் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 15 ml வரும். ஒரு சிலருக்கு 12 ml போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. பொதுவாக நீங்கள் இது 2 பங்கு ஆலிவ் ஆயில் 2 பங்கு எடுத்தீங்க அப்படின்னா இது 1 பங்கு, அந்த மாதிரி நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஜூஸ் பண்ணி 15 ml சேர்த்துக்கலாம். இதுவும் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் எடுத்தாச்சு. இது கூட அதுக்கப்புறமா நம்ம இன்னும் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா இந்த வெள்ளை பூண்டு தான். இந்த வெள்ளை பூண்டு பொதுவாகவே உங்களுக்கு கொழுப்பை கரைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக அந்த கெட்ட கொழுப்பை கரைத்து உங்களுக்கு வெளியேற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியானது தான் இந்த வெள்ளை பூண்டு. இதய பாதிப்பால் பாதிக்கப்பட்டவங்க பெரும்பாலும் இந்த வெள்ளை பூண்டை உணவில் சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னாலே போதும், நல்ல ஒரு தீர்வை பெறலாம். இந்த பூண்டை நம்ம அப்படியே போட போகிறது இல்லை. இப்போ நம்ம தோல் உரிச்சி எடுத்துக்கலாம். இந்த தோல் உரிக்கப்பட்ட இந்த வெள்ளை பூண்டை நம்ம நச்சு எடுக்கணும். அதாவது இந்த மாதிரி நம்ம நச்சு எடுத்து அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் அப்படியே வச்சுருங்க.
ஒரு நிமிஷம் கழித்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தினமும் நீங்கள் இதை குடிக்கணும். காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் எடுக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. காலை உணவை நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு முன்பதாக நீங்கள் இதை எடுங்க. தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இந்த பித்தப்பை கற்கள் வந்து உங்களுக்கு மலத்தின் மூலமாக வெளியேறுவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அந்த 3 நாளில் உங்களுக்கு வெளியேறலை அப்படின்னா கூடுதலாக நீங்கள் 2 நாள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக 3 நாட்களில் 90% உங்களுக்கு வெளியேறிடும். அப்படி வெளியேறாத பட்சத்தில் கூடுதலாக 2 நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னா 5 நாட்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மலத்தின் மூலமாக அந்த பித்தப்பையில் இருக்கக்கூடிய அந்த கற்கள் உங்களுக்கு வெளியேறிடும். 5 நாட்களுக்கும் அதிகமாக நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறதே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது செய்ய முடியாத பட்சத்தில் அடுத்த ரெமடி சொல்கிறேன், அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த திராட்சையை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கருப்பு திராட்சை விதை இருக்கிற திராட்சையாக நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி 2 தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக வினிகர். கொஞ்சமாக வினிகர் அப்படின்னு சொல்லும்போது 1/2 கிலோ அளவுக்கு நீங்கள் வந்து திராட்சை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்து தண்ணீர் ஊற்றி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கழுவி பயன்படுத்துங்க. ஏன்னா இதில் மேலே இருக்கிற உங்களுக்கு அந்த கெமிக்கல் கலந்த அந்த பவுடர் வந்து போகணுங்கிறதுக்காக தான் அப்படி பயன்படுத்த சொல்கிறேன். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு 1 கப் வீதம் கிட்டத்தட்ட 1/4 கிலோ அளவுக்கு நீங்கள் சாப்பிடணும். கண்டிப்பாக இதை நீங்கள் மிக்சியில் போட்டு ஜூஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் அது வேஸ்ட்டு. வாயில் போட்டு நீங்கள் உமிழ்நீரோடு சேர்த்து நீங்கள் சவைச்சு சாப்பிடுங்க. இது உங்களுக்கு யூரின் மூலமாக, அதாவது சிறுநீர் மூலமாக உங்களுக்கு அந்த பித்த கற்கள் வெளியேறுவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அது கரைந்தும் வெளியேறலாம், அப்படி இல்லைன்னா முழு கற்களாகவும் உங்களுக்கு வெளியேறலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான மருந்து தான் நமக்கு இந்த திராட்சை பழத்தில் இருக்குது. இதை சுகர் பேஷண்ட் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், எந்த பயமும் இல்லை. சுகர் பேஷண்ட் நீங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு குளுக்கோஸோட அளவை வந்து அதிகரிக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. உங்களுக்கு நல்ல குளுக்கோஸ் சர்க்கரையாக உங்களுக்கு மாற்றி உடலுக்கு வந்து நல்ல ஒரு ஆற்றலை தான் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் சர்க்கரை நோயாளிகள் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற 2 மெத்தடுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒன்று கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு சிறுநீரக கற்கள் வெளியேற வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். இதனால் நீங்கள் பித்தப்பையை அகற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு பித்தப்பையில் கற்கள் இருக்குது அப்படின்னா ஒரு சில அறிகுறிகள் மூலம் நீங்கள் உணர்ந்துக்கலாம். உங்களுடைய யூரின் வந்து உங்களுக்கு டார்க்காக போகும். உங்களுடைய தோல் பகுதி, கண்களுடைய வெண்மை பகுதி உங்களுக்கு மஞ்சள் நிறமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஸ்டூல், அதாவது உங்களுடைய மலம் வந்து வெளிர் நிறத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வலதுபுற வயிற்றின் மேல் பக்க பகுதியில் வலி ஏற்படலாம். ஏன்னா உங்களுக்கு கல்லீரலோட ஒட்டி தான் உங்களுக்கு இந்த பித்தப்பை இருக்கும். பெரும்பாலும் நம்ம கோழி வந்து கட் பண்ணும்போது பார்த்துருக்கலாம், அந்த பித்தம் கரைஞ்சிராமல் நீங்கள் எடுங்க, அப்படி கல்லீரலை வெட்டுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது கல்லீரலோட ஒட்டி இணைஞ்ச மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு அந்த பித்தப்பை. அதனால் உங்களுக்கு வலது பக்கம் மேல் வயிற்றில் உங்களுக்கு வலி ஏற்படுற மாதிரி உங்களுக்கு உணர்வு இருந்ததுன்னா ஒருவேளை உங்களுக்கு பித்தப்பையில் கற்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு என்னோட அந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இன்னும் இது மாதிரி வேறு மருந்து வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க